மருவத்தூர் ஓம் சக்தி மகமாயி கருமாரி உறையூரு வெக்காளி உஜ்ஜயினி மாகாளி கொல்லூரு மூகாம்பா கேதாரம் ஸ்ரீகௌரி மாயவரம் அபயாம்பிகா மதுரை நகர் மீனாட்சி காஞ்சிபுரம் காமாட்சி காசி விசாலாட்சி திருக்கடவூர் அபிராமி சிதம்பரத்து சிவகாமி சிருங்கேரி சாரதாம்பா திருவாரூர் கமலாம்பிகா நாகாம்பா யோகாம்பா லலிதாம்பா ஜெகதாம்பா பாலாம்பா நீலாம்பா கனகாம்பா சௌடாம்பா சிவகாளி நவகாளி திரிசூலி சுபநீலி ஸ்ரீதேவி பூதேவி ஜெயதேவி மலையரசி அம்மாயி பொம்மாயி அன்பாயி குழுமாயி பொன்னாயி பூவாயி ஏராயி வீராயி ஆரல்வாயி சக்கியம்மா வாடி ஆரணி படவேட்டம்மா திருமோகூர் மேகவல்லி தாயே திரிகூடல் மதுரவல்லி புதுக்கோட்டை புவனேஸ்வரி நங்கநல்லூர் ராஜேஸ்வரி மண்ணடியின் மல்லீஸ்வரி மாதேஸ்வரம் மாதேஸ்வரி அலங்கார கல்யாணி நாமக்கல் அருக்காணி அங்காளி செங்காளி சந்தோஷி மாதா மயிலாப்பூர் கற்பகமே மலைக்கோட்டை செண்பகமே செல்லாயி சிலம்பாயி கண்ணாத்தா வாவா கஞ்சனூர் வனதுர்க்கமா ஊர ஸ்ரீகாளி கைலாசம் பார்வதி மைசூர சாமுண்டி வலங்கை மண் திருமாரி வழிகாட்டும் திருப்பாச்சி உமையாம்பா தேனாண்டா மலையம்மா வேலம்மா திருவத்தூர் வடிவுடையாள் காளாஸ்தி ஞானாம்பாள் மகராசியே எங்கள் பாளையத்தம்மா விராலிமலை மெய்க்கண்ணால் முக்கூடல் பவானி காரைக்குடியம்மா கொப்புடையம்மா ஸ்ரீசக்தி ஜெயசக்தி சிவசக்தி நவசக்தி பாஞ்சாலி ராக்காயி பைரவி சாம்பவி திருவானை காவாழும் அகிலாண்ட ஈஸ்வரி திருந்தாத பேயோட்ட நீ இங்கு வாடி.
ஓம் சக்தி ஓம் சக்தி மருவத்தூர் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி உலகாளும் ஓம் சக்தி வாசக்தி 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 உயிர் காக்க வாசக்தி.
எல்லைதனை காக்கின்ற கன்னியாகுமரி அண்ணாமலையாரின் உண்ணாமுலையம்மா சேத்தியா தோப்பு தீப்பாஞ்சி அம்மா கோயமுத்தூரின் கோணியம்மாவே சத்தியமங்கலம் பண்ணாரி அம்மா கொல்லிமலை வாழும் எட்டுக்கை அம்மா பாகேஸ்வரி பாகேஸ்வரி வைத்தீஸ்வரி லோகேஸ்வரி ஸ்ரீசைலம் வாழ்கின்ற பிரம்மராம்பாவே அமுதேஸ்வரி குமுதேஸ்வரி ஜெகதீஸ்வரி பரமேஸ்வரி ஜாக்கூரை ஆள்கின்ற வைதாரணி தாயே ராமேஸ்வரத்தின் பர்வதவர்த்தினி காசி நகர் அன்னை அன்னபூரணி மலக்கோட்டை வாழும் மட்டுவார் குழலி திருச்செங்கோட்டம்மா அர்த்தநாரீஸ்வரி திருப்பத்தூர் பூமாரி தீயாக உருமாறி சிவதாண்டவமாட ஓடோடி வாம்மா.
ஓம் சக்தி ஓம் சக்தி மருவத்தூர் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி உலகாளும் ஓம் சக்தி வாசக்தி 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 உயிர் காக்க வாசக்தி.
தம்பு செட்டி தேரு காளிகாம்பாவே, தேனாம்பேட்டை தெய்வம் மாலையம்மாவே, நாட்டரசன் கோட்டை நாச்சியம்மாவே, ஆத்தா கருப்பூரு பெட்டி காளியே, பேச்சிப்பாறை உள்ள பேச்சியம்மாவே, பட்டீஸ்வரன் கோயில் துர்க்கையம்மாவே, நெல்லையை ஆள்கின்ற காந்திமதியே, சங்கரன் கோயில் கோமதியம்மா, மேல்மலையனூர் அங்காளம்மா, அடி கங்கையம்மா, தாயே துளசியம்மா, வேம்புலி அம்மாவே துலுக்கானத்தம்மா, உப்பிலி அம்மாவே குலுங்கியம்மா, சென்னியம்மா அடி பொன்னியம்மா, எங்கள் கன்னியம்மா தாயே செல்லியம்மா, முத்துமாலையம்மா சேமாத்தம்மா அடி சிந்தாமணியம்மா நருளியம்மா, குரங்கிணி அம்மாவே கோலவிழியம்மா, சுந்தரி சௌந்தரி சோலையம்மா, அழகம்மா வாவா ஜக்கம்மா வாவா, அடங்காத பேயோட்ட மாயம்மா வாவா.
ஓம் சக்தி ஓம் சக்தி மருவத்தூர் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி உலகாளும் ஓம் சக்தி வாசக்தி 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 உயிர் காக்க வாசக்தி.
குலசேகரப்பட்டினம் முத்தார அம்மாவே, குத்தாலம் சக்தி பராசக்தி தாயே, பரமக்குடி வாழும் முத்தாளம்மாவே, பட்டுக்கோட்டை தெய்வம் நாடியம்மாவே, கொடியிடை அம்மா திருவுடை அம்மா, கடும்பாடி இளங்காளி காந்தாரி அம்மா, திருவக்கரையின் வக்கிர காளி, சிறுவாச்சூராளே என் மதுரக்காளி, சேலத்து ராஜ காளி அம்மாவே, சிந்தலக்கரையில் வாழ்பவள் நீயே, சோட்டானிக்கரையின் பகவதி அம்மா, திருமுல்லை வாயில் வைஷ்ணவி அம்மா, பம்பை மணிச்செண்டை அது சிந்தும் ஒளி சந்தங்களில் என் பாட்டு கேட்க வாடி என் தாயே, மண்ணும் உயர்வென்னும் உன் கண்ணின் நனல் கண்டாலே உடைப்பட்டு சிதறும் உருமாறி போகும், என்னை இங்கு தேடி எழுந்தோடி வாடி, உன்னை வேண்டி அழைத்தேன் உயிராலே பாடி, கடலுக்கு மூடி உலகத்தில் ஏது காற்றுக்கு வேலி கிடையாது வாடி, தஞ்சம் உனை தஞ்சம் என கெஞ்சும் இனம் நன்மை பெற அன்னை திரு கையாலே அருள் வழங்கிட தாயே, வஞ்சம் நய வஞ்சம் அதன் நெஞ்சம் இனி அஞ்சும் படி மண்ணும் துயர் கண்ணீர் விட கொதித்தெழுந்திடுவாயே, வர வேண்டும் வர வேண்டும் ரேணுகா பரமேஸ்வரி மாசாணி அம்மா என் தாயே, பகை வெல்லும் திரிசூலம் எடுக்கின்ற ஒரு காலம் உயிர் தின்னும் பேயோட்ட வாடி வராகி, மாயங்களை கெட்ட மர்மங்களை வைத்த ஏவல்களை செய்த இடைஞ்சல்களை அடி தீப்பட்ட ரசம் போல ஊர் விட்டு நீ ஓட்ட வெண்கரை அம்மாவே வாடி அம்மா, நீ வாடியே வாடி பூங்கோதை அம்மா, நீ வாடியே வாடி என் முப்பாத்தம்மா, ஏலியம்பேடு அபிராம சுந்தரி, ஏழேழு லோகங்கள் ஆள்கின்ற சங்கரி, பாடி உனை பாடி அடைந்தோமே நலங்கோடி, அடி தேவி அருளாடி வர வேண்டும் என்னை தேடி.
திருமாலின் துணையாளே ஸ்ரீரங்க நாயகி வடிவேலன் மனையாளே தெய்வானை அம்மா, பண்ருட்டி வாழ்கின்ற கன்னிகா பரமேஸ்வரி திண்டுக்கல் தாயே கோட்டை மாறி, திருச்சானூர் அலமேலு மகிஷாசுர மர்தினி புன்னை நல்லூர் மாறி பூவாடை காரி. இனிமேலும் தயங்காதே உலகம் தான் தாங்காதே, விருப்பாட்சி வீரம்மா வெளியே நீ வாடி, அநியாயம் ஜெயிக்காதே ஜெயித்தாலும் நிலைக்காதே, அம்மா உன் சத்தியமே வெல்லும் அது நிச்சயமே. வாடி அம்மா, வாடி அம்மா, வாடி அம்மா, அம்மா அம்மா
ஓம் சக்தி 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 ஓம் சக்தி.
சேலம் ஸ்ரீ பக்தி டிவி சேனலை நீங்க மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.